அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு விஷயம், அதுவும் இப்போ சமீபமாக ஏற்பட்டிருக்கிற பிரச்சனை, ஒரு எப்படின்னா ஒரு டெலிகாம்னு சொல்லக்கூடிய ஒரு தகவல் பரிமாற்றத்தில் நமக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு குழப்பம், அதை அடிப்படையாக வச்சு solve the problems that exist in e-commerce. அதாவது என்னென்னா, நம்ம சுற்றி நடக்கிற அந்த குறிப்பாக நெட்வொர்க்னே நம்ம வச்சுக்கலாம். அது ஜியோ, வோடஃபோன், ஏர்டெல், வோடஃபோன் ஐடியா, அப்புறம் இந்த மாதிரியான நெட்வொர்க்கில் வலை இயக்க நிறுவனங்களினுடைய என்னென்னா அவங்களுக்கு அவங்க ஏற்படுத்தக்கூடிய ஒரு தீர்வு, இன்னொன்று மக்களுக்கு அதில் ஒரு முரண்பாடான ஒரு புரிதல் இல்லாத ஒரு கருத்துக்கள், இந்த மாதிரியான விஷயங்களினுடைய பாகம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா பாகம் 6. இந்த பாகம் 6ல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ சமீபமாக இப்போ எல்லாம் பார்த்துருப்போம். அதாவது வாய்ஸ் கால் பேசிக்கலாம், எஸ்எம்எஸ் வேணும்னா எஸ்எம்எஸ் டேட்டா அப்படின்னா வந்து வேணும்னா அதை ரீசார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வசதியை கொண்டு வரதா சொல்லிவிட்டு இப்போ சமீபமாக ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு முன்னேற்றம் இல்லாத ஒரு, அதாவது பழைய இதோடு ஒப்பிடும்போது, பழைய கட்டணங்களோடு ஒப்பிடும்போது அதில் அதே அளவு தான் கொண்டு வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. கண்டிப்பாக இது நாம் கொஞ்சம் உற்று நோக்கணும் நம்ம மக்களாகிய நாம். என்னென்னா, அவங்க நடத்துகிற அந்த நிறுவனம் அவங்க சேவை வழங்குறாங்க, சேவைக்கான கட்டணம் என்னங்கிறத அவங்க தான் வந்து சொல்லுவாங்க. அதுவும் குறிப்பாக நம்மளுடைய இந்திய அரசாங்கத்தினுடைய பார்வைக்கு கீழே தான் அவங்க பணி புரிஞ்சிட்ருக்காங்க, இயங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்களா எதுவும் பண்ணுறதில்ல. அப்படி நாம் பார்க்கும்போது அப்போ நம்ம இப்போ ஒருத்தர் வந்து குரல் அழைப்புகளை மட்டும் பேசி பயன்படுத்திக்கிறாரு, சாதாரண ஒரு பொத்தான் மொபைல் கைபேசி அலைபேசியை வச்சுருக்கிறாரு, அவருக்கு இதெல்லாம் தேவையில்லை, எஸ்எம்எஸ் குறுந்தகவல் அனுப்புறதுக்கான வசதி தேவையில்லை, அப்புறம் வேறு என்ன சொல்கிறதுனா டேட்டா இணையதளம் வசதி தேவையில்லை அப்படின்னா என்ன பண்ணலான்னா, அதை தேர்வு செய்கிற மாதிரியான ஒரு தேர்வை நம்ம கொண்டு வரணும். எதுலன்னா அந்த செயலியில் வோடஃபோன் ஐடியா ஆப்னா அந்த வோடஃபோன் ஐடியா ஆப்பில் இப்போ என்ன வச்சுருக்காங்க, எந்த மாதிரியான தேர்வுகளை வச்சுருக்காங்க அப்படின்னா, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, அந்த ஏர்டெல் ஆப்பே எடுத்துக்கிறேன். ஏர்டெல் ஆப்பில் எடுத்துக்கிட்டு அதனுடைய என்னென்னா அதில் கொடுத்துருக்குற அந்த வசதிகள் எப்படி ரீசார்ஜ் பண்ணலாம் அப்படிங்கிற வசதிகள் கொடுத்துருக்காங்கங்கிறத நான் படிச்சிடுறேன். ஏன்னா இது பொதுவாக எல்லா ஆப்புகள்லையும், ஏர்டெல்லாக இருக்கட்டும் அல்லது வோடஃபோன் ஐடியா இருக்கட்டும் அல்லது ஜியோவாக இருக்கட்டும் அல்லது வேறு என்ன சொல்கிறது பிஎஸ்என்எல் இருக்கும். பிஎஸ்என்எல் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெளிவாக அதில் நிறையா பேக்கெல்லாம் வந்து நம்ம தேவையான அளவு பயன்படுத்திக்கிற மாதிரி நம்மளுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி அவங்க நிறைய தேர்வுகளை கொடுத்து அதில் அருமையாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் நான் இதில் ஒரு சின்னதாக தான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு புதிய ஒரு யோசனையை நான் கொடுக்க போகிறேன். அதில் குறிப்பாக பார்த்துக்கோங்க, ரெக்கமெண்டட் பேக்ஸு, அப்புறம் டேட்டா, அப்புறம் super savers, entertainment, cricket packs, app exclusive benefits, truly unlimited, talk time. இல்லை டாக் டைம் அப்படிங்கிறது பார்த்துட்டோம்னா 10 ரூபா 20 ரூபாவில் ஆரம்பித்து 500 ரூபா வரைக்கும், 500 ரூபா 1000 ரூபான்னு அது பாட்டு போயிட்டே இருக்கும். அப்புறம் international roaming, plan vouchers, other packs, inflight roaming packs, அதாவது ஃப்ளைட்டில் விமானத்தில் போகும்போது நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த பேக்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே வந்து சரியாக இருக்கட்டும். ஏன்னா இதை வந்து நம்ம எப்படின்னா ஒரு வசதிகள், இதனுடைய வசதிகளை பயன்படுத்த தெரிஞ்சவங்க இதை நம்ம எடுத்து அதில் ரீசார்ஜ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். ஆனால் படிக்காத பாமர மக்கள், கூலி வேலை செய்கிறவங்க, விவசாயம் போகிறவங்க, அப்புறம் இந்த பட்டறையில் வேலை செய்கிறவங்க, அப்புறம் சாலைகளை பெருக்கி பராமரிக்கிற பணியில் இருக்கிறவங்க, குட்டை வேலைக்கு போகிறவங்க, இந்த மாதிரி பலதரப்பட்ட மக்கள் அவங்களுக்கு இதெல்லாம் என்னன்னே புரியாது, புரியறதில்ல. இப்போ நம்ம புரியாது அப்படின்னு சொல்கிறத விட நான் நடைமுறையில் அது புரியறதுக்கான சாத்தியம் மிக மிக குறைவாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா, நம்ம தொழில்நுட்பத்தை இந்த அளவுக்கு வளர்ச்சி நம்ம அதாவது வளர்த்த அந்த சூழ்நிலையில் நம்ம என்ன மறந்துட்டோம் அப்படின்னா, அந்த பாமர மக்கள், எளிய மக்கள், பாட்டாளி மக்கள் என்னென்னா அவங்களுக்கு எளிமையாக புரிகிற மாதிரி எப்படி நம்ம வைக்கலாம் அப்படிங்கிறது தான். அவங்களுக்கு நீங்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா அந்த பட்டன் ஃபோன், பத்தான் ஃபோன்னு சொல்கிற அந்த ஃபோனில் ஏதோ பேசுகிறதுக்கு இருந்தால் போதும். ஒரு உள்ளீடு அழைப்பு வருது, உள்ளீடு அழைப்புகளை எடுத்து பேசவும், வெளியீடு அழைப்புகளை நம்ம இயக்கி பேசவும் அந்த வசதி இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த எஸ்எம்எஸ் அப்படிங்கிறத எப்படின்னா அவங்க பெரும்பாலும் விரும்புறதில்ல. அவங்களுக்கு எஸ்எம்எஸ் அனுப்புகிறங்கிற ஒரு விஷயமே அவங்களுக்கு எப்படின்னா ஒரு தெரியாத விஷயமாகவே இருக்குது, தேவையில்லாத விஷயமாகவும் இருக்குது. அதேமாதிரி டேட்டா பயன்படுத்துகிறதும் அது தெரியாத விஷயமா இருக்காது, தெரியாத விஷயமா இருக்குது. இதில் என்ன பண்ணலான்னா, அதுக்கு சின்ன குழந்தையிலேருந்து சின்ன வயசுலேருந்து மொபைல் இப்போ நான் வாங்கி நோண்டி பார்க்குறவங்க, இயக்கி பார்க்குறவங்க அதை அப்படியே கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் விஷயங்கள் தெரிஞ்சுட்டு வராங்க. ஆனால் ஒரு 50-60 வருடங்களுக்கு முன்னாடி பார்த்துக்கோங்களேன், அவங்க மக்கள் பொதுவாக பெரும்பான்மையாக எப்படி இருக்காங்க அப்படின்னா, ஒரு விஷயம் ஒரு தொழில்நுட்பம் ஒரு நடைமுறை அமலுக்கு வருதுன்னா அதை தெரிஞ்சுக்கிறதுனால அந்த தெரிஞ்சுக்கிட்ட விஷயமே என்னென்னா, நான் ஒரே நிலையாக இருக்கணும், அது மாறக்கூடாது, அதை மட்டும்தான் நான் தெரிஞ்சு வச்சுருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இந்தியாவில் இன்னும் மக்கள் சில பேர் இருக்கிறாங்க. அது வயசானவங்க குறிப்பாக அதிகம். எப்படின்னா ஒரு 30 வயதுலேருந்து 40 வயதுக்குள்ளார இருக்கிற வயது வரம்பு வரைக்கும் இருக்கிறவங்க தான் இந்த தொழில்நுட்பத்தெல்லாம் கொஞ்சம் நோண்டி ஆழமாக ஆய்வு செஞ்சு பார்க்குற பக்குவம் இருக்குது. ஆனால் பழைய வாழ்ந்து முடித்தவங்க அந்த என்னென்னா, இதுக்கு மேலே என்னால் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்றுக்க முடியாது, இது வரைக்கும் நடந்த மாற்றங்கள்லேயே வந்து, அதாவது ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் தான் மாற்றங்களை பார்க்கக்கூடியதாக, அதை ஏற்றுக்கக்கூடியதாக, அதுக்கு அடாப்ட் பண்ணிக்கணும்னு சொல்கிற மாதிரி அதை அப்படியே ஒரு உள்வாங்கிக்கிற ஒரு திறனையும் வச்சுருக்கிறாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே போயிடுச்சுன்னா உடல் பிரச்சனை, மன நல பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, அப்புறம் கை கால் வலி பிரச்சனை, மூட்டு வலி பிரச்சனை, தலைவலி, அப்புறம் இன்னும் என்னென்னமோ சொல்கிற மாதிரி பல தரப்பட்ட பிரச்சனைகள், உடல் ஆரோக்கிய குறைபாடு பிரச்சனையில் நோய்வாய், அதுவும் நோய்வாய்ப்படுறதில் அவங்க சிக்கி ரொம்பவே சிரமப்பட்டுட்ருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ரொம்ப எளிமையாக நம்ம வைக்கணும். அவங்களால குறுந்தகவலாக அனுப்ப முடியாது, டேட்டா பயன்படுத்த முடியாது. அப்போ நம்ம எப்படி வைக்கலாம் அப்படின்னா, அதாவது இப்போ வாய்ஸ், மோர் வாய்ஸ், அதாவது எப்படின்னா அதிகமாக நான் பேச போகிறேன், குறைவாக குறுந்தகவல் அனுப்ப போகிறேன், குறைவாக டேட்டா பயன்படுத்த போகிறேன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை வச்சுக்கணும். அதே அப்புறம் வாய்ஸ் கால் நான் அதிகமாக பண்ண மாட்டேன், ஆனால் டேட்டா பயன்படுத்துவேன், டேட்டா குறைவாக பயன்படுத்துவேன், எஸ்எம்எஸ் குறுந்தகவலும் குறைவாக பயன்படுத்துவேன். அப்படின்னா less voice, less SMS, less data அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இது நீங்கள் பிஎஸ்என்எல் வந்து நம்ம ஒரு சிறந்த உதாரணமாக எடுத்துக்கலாம். பிஎஸ்என்எல் நெட்வொர்க்கில் அவங்களுடைய ஆப்பில் பிஎஸ்என்எல்குள்ளார போய் பார்த்துட்டிங்கன்னா ஏகப்பட்ட வசதிகளை பண்ணி வச்சுருந்துருக்குறாங்க. அதை நான் வந்து உங்களுக்கு நான் அதில் வீடியோவில் காமிக்கணும்னு இல்லை, ஆனால் அந்த பிஎஸ்என்எல் செல்ஃப் கேர் ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அதில் எல்லாம் உங்களுக்கு வந்து எப்படின்னா தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அந்த ஒரு ஆப்பை நம்ம ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கலாம். முன்னுதாரணமாக எடுத்துகிட்டு என்ன பண்ணலான்னா, இந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் கூடுதலாக வந்து சேர்த்துக்கலாம். அது என்னன்னா, நான் குறைஞ்ச அளவு அழைப்புகளை பேச போகிறேன், குறைஞ்ச அளவு குறுந்தகவல் அனுப்பி வைக்க போகிறேன், குறைஞ்ச அளவு நான் என்னென்னா இந்த டேட்டா இணைய வசதியை பயன்படுத்திக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆப்ஷனில் எவ்வளோ நிமிடங்கள் அவங்களால பேசிக்க முடியும், எவ்வளோ தகவல்களை அனுப்பிக்க முடியும், எவ்வளவு டேட்டாவை பயன்படுத்த முடியும், அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன். அதிகமான வாய்ஸ் கால் பேசுவேன், அதிகமாக டேட்டா பயன்படுத்துவேன், அதிகமாக குறுந்தகவல்கள் அனுப்புவேன் அப்படின்னா அதுக்கு ஒரு பேக்கு. இல்லை நான் அளவாக வாய்ஸ் கால் பேசுவேன், குறைவாக எஸ்எம்எஸ், இந்த மாதிரி நீங்கள் அந்த ஒரு ப்ராபபிலிட்டியை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்படி பண்ணிக்கிட்டிங்கன்னா என்ன ஆகும்னா, அந்த மாதிரியான ஒரு ஆர்டரில் நம்ம கண்டிப்பாக கொண்டு வரணும். அதில் ப்ராபபிலிட்டி என்ன, எந்த அளவு இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டிங்கன்னா அதில் எத்தனை ஆப்ஷனை கொண்டு வரணும் அப்படிங்கிறத நம்ம இந்திய அரசாங்கம், மத்திய அரசு மற்றும் மாநில அரசாங்கங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ தெரிஞ்சிச்சுன்னா அந்த ஆப்ஷன் நீங்கள் கொண்டு வந்துட்டிங்கன்னா அவங்க யோசித்து பார்ப்பாங்க, அடடா நம்ம எந்த இடத்துல ஒரு முறை பயன்படுத்திட்டாவே குறுந்தகவல் டேட்டா அப்புறம் இந்த வாய்ஸ் கால்னு சொல்லக்கூடிய தேர்வுகளில் எதை அதிகமாக பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிடும். யாராக இருந்தாலும் ஒரு மொபைலை வாங்கி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா 3 மாதம் 6 மாதங்களில் எல்லாம் தெரிஞ்சிடும். ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த புரியாத தேர்வுகளில் வார்த்தைகளில் அந்த தலைப்புகளில் பேர் வச்சுட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா இஷ்டத்துக்கு அவங்க பாட்டுக்கு தள்ளி விட்டுறாங்க. ரீசார்ஜ் பண்ண வச்சு தள்ளி விட்டுறாங்க. இப்போ ரீசார்ஜ் பண்ண வச்சு தள்ளி விட்டால் அவங்களுக்கு என்ன ஆகும்? இழப்புகள் தான் ஏற்படும். நம்ம ஏன்டா நம்ம தேவையில்லாமல் மாதம் 200 ரூபா கட்டணும் நமக்கு, அதாவது ஒரு வடிவேல் காமெடி மாதிரி தான், நாங்கள் ஏன்டா நடுஜாமத்தில் சுடுகாட்டுக்கு போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க பண்ணி வச்சுருக்கிற வேலை. புரியாத மாதிரியான வார்த்தைகளில் நீங்கள் வச்சுருக்கீங்க. சரி, எப்படியும் இன்றைக்கி இருக்கிற மக்கள் அல்லது தலைமுறையில் நாளைக்கு வயதாகும்போது ஒரு சுயநினைவு இல்லாத போது அல்லது சுயநினைவு இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்படும் போது அவங்களுடைய வாழ்க்கை நகரும்போது கண்டிப்பாக அந்த நேரத்தில் வந்து சிரமப்படுவாங்க. என்ன சிரமப்படுவாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அதாவது எப்படின்னா அவங்களுக்கு படிக்க முடியாமல் போகும், அவங்களுக்கும் கண் காது கால் கைன்னு ஏகப்பட்ட பிரச்சனை வரும். அப்புறம் ஒரு நரம்பு பிரச்சனை, இல்லை ரத்தம் இதாகி போயிடும், நோய் தொற்றுகள் ஏற்படும். இப்படி பல பிரச்சனைகள் வரும்போது அவங்க மூளை சிந்தனை அப்படிங்கிறது மொபைல் எடுத்து சரியான இதை பார்த்து அதை ரீசார்ஜ் பண்ணுற மாதிரியான ஒரு தேர்வுகளில் ஒரு விஷயத்தில் ஒரு அந்த கவனம் போகுமா, அல்லது யாராவது பண்ணி கொடுத்தா நமக்கு நல்லா இருக்கும்பா, யாராவது செஞ்சு கொடுத்தா நம்ம அதை பயன்படுத்திக்கலாம்பா அப்படின்னா மற்றவங்களுடைய சேவைகளை அவங்க எதிர்பார்ப்பாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயமும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஒரு இதை வச்சுக்கணும். இப்போ ஒரு அதிகமாக நான் வாய்ஸ் கால் பேசுவேன், குறைவாக எஸ்எம்எஸ் அனுப்புவேன், குறைவாக எஸ்எம்எஸ் இருந்தால் போதும், குறைவாக டேட்டா இருந்தால் போதும் அப்படின்னு இருந்ததுன்னா அவங்க அந்த ஒரு தேர்வை பிடிச்சிக்குவாங்க. எனக்கு இனிமேல் அடுத்தது மரணம் அடைகிற வரைக்கும் எனக்கு இந்த மாதிரியான ஒரு தேர்வே நிரந்தரமானது, நல்லது, ஏற்கக்கூடியது, மற்றதெல்லாம் வந்து எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி இந்த விஷயத்துலையே அந்த இன்ஃப்ளைட்டு, இன்டர்நேஷ்னல் ரோமிங்கு, அப்புறம் இன்னும் டேட்டா தனியாக அதெல்லாம் வந்து படித்தவங்க நல்ல ஒரு சுயநினைவு நிதானமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை பயன்படுத்திக்குவாங்க. ஆனால் நிதானம் இல்லாதவங்க, அவங்க திருப்பி தெரியாதவங்க, அவங்க கூப்பிட்டு நம்ம ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்காக திரும்ப திரும்ப அதை நம்ம பேசி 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 அவங்கள ரீசார்ஜ் பண்ண வச்சோம்னா தான் அவங்களுக்கு அதில் இருக்க நல்ல விஷயம் என்ன, அதில் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க, என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நமக்கு ஏற்கக்கூடியது, ஏற்புடையது, எது எது ஏற்புடையது அல்ல, எது எது நிராகரிக்கக்கூடியது, தவிர்க்கக்கூடியது, இது எல்லாத்தையும் அவங்க தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க. அப்படி நம்ம புரிஞ்சுக்கிற இதில் நம்ம அவங்கள அணுகலை அப்படின்னா நிச்சயம் அது ஒரு குழப்பமாகவே தான் போயிட்டுருக்கும். இது என்னென்னா மக்கள் அவங்க ஒரு தெளிவில்லாதவங்களுக்கு இந்த எடுத்தோன்னே 400 ரூபா, 450 ரூபா, 500 ரூபா அந்த மாதிரிலாம் போட்டு ரீசார்ஜ் பண்ண சொல்லிட்டா, அதுவும் இல்லாமல் ஒரு மாதத்துக்கு அவங்களுக்கு 300 SMS, 600 SMS, unlimited call, அதே மாதிரி ஒரு டேட்டா ஒரு 2 GB இதுக்கு வந்து 178 ரூபா இல்லை 200 ரூபா, 199 ரூபா, 199 ரூபா ஒரு நாளைக்கு 1 GB இப்படிங்க இந்த மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் ஏன்டா தேவையில்லாததெல்லாம் வந்து தலையில் தூக்கி வச்சுக்கணும், எனக்கு ஏன்டா தேவையில்லாதது வந்து காசை கட்டணும், நீ 1 GB வந்து கொடுக்கவே வேண்டாம், டேட்டாவே சுத்தமாக வேண்டாம், நீ நல்ல ஒரு நெட்வொர்க்காக உன்னுடைய நெட்வொர்க்கை நீ நடத்தினா போதும், அதில் நான் கேட்குற மாதிரி நீ தகவல் நீ எனக்கு கொடு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களும் கேட்பாங்க. அப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ அப்படி அந்த 15 கோடி மக்கள் அந்த பொத்தான் ஃபோனை வச்சு அவங்க ரீசார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் நம்ம ஜியோ தேவைப்படாது. ஏர்டெல், வோடாஃபோன் ஐடியா, BSNL இவங்க 2G வச்சுருக்கிறாங்க. ஆனால் ஜியோ எதுவுமே இல்லாதவன் அவன் வந்து தேவையில்லாமல் போய் பாமர மக்கள், ஒரு அறியாமையில் இருக்கிறவங்க, பாட்டாளி, உழைப்பாளி, கூலி வேலை செய்கிறவங்க, இவங்களெல்லாம் வந்து அணுகக்கூடாது. எதுக்குன்னா எங்கள் நெட்வொர்க்குக்கு வாங்க, டச் ஃபோன் வச்சுக்கோங்க, 4G வாங்கிக்கோங்க, அது இதுன்னு. நானும் நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன். கிராமத்தில் இருக்கிறவங்க அந்த டச் ஃபோன் எதுக்காக வச்சுருக்காங்கன்னே தெரில. 2 GB 3 GB ஒரு நாளைக்கு டேட்டா பயன்படுத்துகிற மாதிரி ரீசார்ஜ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதில் எடுத்து பார்த்துட்டோம்னா அவ்வளோவா அந்த செயலிகளில் தேவையான செயலிகள் எதுவுமே இல்லை. முகநூலும் அது இதாக இல்லை. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதோ பெயருக்கு அதை வாங்கி வச்சுட்டு கொண்டு போகிறாங்க. அது வேலை செய்கிற இடத்துல கீழே போட்டு உடச்சி அதை மறுபடியும் பழுது பார்க்கறதுக்கான வேலைகளில் ஈடுபட்டுக்கிட்டு ரொம்பவே அவங்க வந்து என்ன சொல்கிறதுன்னா, கையில் இருக்கிற பணத்தை தனக்கே தெரியாமல் அதை இழந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பணம்லாம் அவங்களுடைய சேமிப்புக்கு போனாவோ அல்லது அவங்க மூலமாக ஒரு முதலீடுகளை ஏற்படுத்தி ஒரு பங்குச்சந்தையில் நம்ம அரசாங்கம் ஒரு எப்படின்னா ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாவும் என்ன ஆகும்னா, அவங்களுடைய தலைமுறை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அடடா நம்ம காசு விரயம் ஆகிறது தடுக்கப்பட்டிருக்குது, அப்போ நம்ம அந்த காசை நம்ம ஒரு முதலீடு பண்ணலாம், முதலீடு பண்ணி நம்ம அதை சம்பாரிச்சு வைக்கலாம், அல்லது அந்த பணத்தை நம்ம சேவிங்ஸில் போட்டு வைக்கலாம், பேங்க்கில் வங்கியில் போட்டு வைக்கலாம், அல்லது ஒரு ஆயுள் காப்பீட்டில் போட்டு வைக்கலாம். இந்த மாதிரியான யோசனைகள்லாம் நம்ம அவங்களுக்கு கொடுக்க முடியும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத செலவுகளே வந்து இந்த மாதிரி நெட்வொர்க்குக்காரங்களே வந்து கூச்சிட்டு கிடந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களும் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த நெட்வொர்க்கெல்லாம் வந்து வெறுத்துருவாங்க. அதனால் இது என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு தேவையானது இது. இப்போ BSNL அதுவும் இல்லாமல் மொபைலும் என்ன ஆகுதுன்னா, ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்கு ஒருக்கா, ஒரு 6 வருடங்கள் அல்லது 10 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு நோக்கியா ஃபோனு அல்லது வேறு ஏதாவது ஒரு என்ன சொல்கிறதுன்னா நோக்கியா அப்போ அதிகமாக வந்தது. அதை விட்டால் பிற மொபைல்கள், வேறு நிறுவனத்தினுடைய மொபைல்கள், சாம்சங் இதெல்லாம் வந்து பழைய மொபைல் இருந்ததுன்னா அதை நம்ம கொடுத்து மாற்றிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அதை எக்ஸ்சேஞ்சு பரிமாறிக்கிற மாதிரியான ஒரு வசதிகள் இல்லை. அதனால் பழைய மொபைலை கொண்டு போய் குப்பையில் போடுறாங்க, இல்லாட்டி எங்கேயாவது மண்ணில் போட்டுறாங்க. அது மண்ணிலேயே தான் வந்து எங்கே பார்த்தாலும் கிடக்குது. இதை நான் நிறைய முறை சொல்லிட்டேன். ஆனால் அரசாங்க தரப்பில் எதுவுமே ஒரு முன்னேற்ற நடவடிக்கைகள் இல்லை அப்படிங்கிறதே நான் ஒரு நிரந்தரமான உண்மை. அதனால் அவங்களுடைய மொபைலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி இருக்கணும். அப்புறம் புது மொபைலுக்கு அவங்க மாறணும். புது மொபைலுக்கு புது அந்தந்த நெட்வொர்க் வந்து அப்டேட் ஆகும்போது அதில் பயன்படுத்தக்கூடிய சிம் கார்டையும் வந்து மாற்றிக்கிட்டே வரணும். அப்புறம் அந்த ரீசார்ஜ் பண்ணக்கூடிய பேக் ஒரு மதிப்பானதாக இருக்கணும். இப்போ எஸ்எம்எஸ் டேட்டாவை தூக்கிட்டால் வெறும் வாய்ஸ் காலுக்கு மட்டும் எவ்வளவு காசு ஆகும்? 100 ரூபாயா, 125 ரூபாயா? அதை பண்ண சொல்லுங்கள். நெட்வொர்க் ஏன்னா அவன் பயன்படுத்தக்கூடியது 2G மட்டும்தான். எதுக்காக நம்ம தேவையில்லாமல் 3G 4Gலாம் அவங்க மேலே நம்ம திணிக்கணும்? இப்போ அந்த கார்பன், அப்புறம் வேறு என்ன சொல்கிறதுன்னா இந்த லாவா மாதிரியான மொபைல் ஃபோன்கள் அந்த நிறுவனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா டச் பட்டன் ஃபோன்லேயே அந்த 3G network பயன்படுத்துகிற மாதிரியான ஒரு தேர்வில் அந்த மொபைலை வடிவமைக்கிறாங்க, உருவாக்குறாங்க. அப்போ அது என்ன ஆகும்னா இன்னும் ஒரு கிளாரிட்டி, அந்த ஒரு துல்லியமயம் அப்படிங்கிறது இன்னும் அதிகமான ஒரு தெரிவில் அது மக்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ மக்களுக்கும் என்ன பண்ணணும்னா ஒரு மொபைலை வந்து விற்பனை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மொபைலில் நம்ம எந்த வருடம் வரைக்கும் அதுலேயும் வந்து ஒரு எக்ஸ்பைரி டேட் நம்ம வைக்கணும். அந்த காலாவதி தேதி வைக்கணும். அந்த காலாவதி தேதி வச்சு என்ன பண்ணணும்னா அந்த காலாவதி தேதியில் நம்ம அந்த வருடத்தில் நெட்வொர்க் டவர் அந்த ரவுட்டர் அப்படிங்கிறதெல்லாம் அப்டேட் ஆகிருக்குதா, அப்போ அந்த அப்டேஷனுக்கு எந்த மாதிரியான மொபைல் ஃபோன் வாங்கணும், அப்போ பழைய மொபைல் ஃபோன் வாங்கி வச்சுருக்கவங்களுடைய நம்பர்லாம் மொபைல் நம்பரை குறிப்பு எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு அழைப்பு கொடுத்து என்ன பண்ண, இல்லைன்னா அந்த மாதிரி பொத்தான் ஃபோனை சிம் கார்டு மாற்றி வேறு சிம் கார்டு போட்டு வேறு நம்பரை வச்சு பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வாங்கணும். ஏன்னா இப்போ நானே வந்து ஒரு சில நேரங்களில் என்ன பண்ணியிருக்கேங்கன்னா நான் பட்டன் ஃபோன் வாங்கி யூஸ் பண்ணிட்டேன். அதன் பிறகு என்ன பண்ணிட்டேன்னா வந்து ஒரு அவசரத்துக்கு எங்கள் தோட்டத்துக்கோ அல்லது வீட்டுக்கோ இல்லை வெளியே எங்கேயோ வந்து வேலைக்கு வராங்கன்னா அவங்களுக்கு தேவை அப்படிங்கிற பட்சத்தில் கொடுத்துருவேன் நான். அது என்ன தொகையாக இருந்தாலும் கொடுத்தாலும் நான் வந்து கொடுத்துருவேன் அவசரத்துக்கு. ஏன்னா ஃபோன் கையில் ஒரு மொபைல் ஃபோனே இல்லைன்னா வந்து எவ்வளோ கஷ்டம் சிரமங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அதனால் என்ன பண்ணிடுவேன்னா அந்த ஃபோனை அவங்கக்கிட்ட கொடுத்துருவேன், அவங்களும் வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த மாதிரிலாம் என்ன பண்ணணும்னா அந்த ஃபோனை எங்கேயா இருந்தாலும் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கட்டாயம் தேவை. இந்த மொபைல் ஃபோனும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் காலாவதி ஆயிரும், அதுக்கு மேலே நம்ம தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி அதை மாற்றி ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த ஃபோனை கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு சர்வீஸ் கடையில் கொடுத்து அதுக்கு பதிலாக புது ஃபோன், இல்லைன்னா மொபைல் சேல்ஸ் பண்ணுற கடையிலேயே போய் அந்த பழைய ஃபோனை கொடுத்து புது ஃபோனை வாங்கிட்டு அப்புறம் புது ஃபோனை வந்து யூஸ் பண்ணாங்கன்னா தாராளமாக பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அவங்களும் என்ன பண்ணலான்னா ஒரு பேசும்போது நல்ல ஒரு தெரிவு, அந்த ஒரு துல்லியமயம் அப்படிங்கிறது ஒரு தெளிவு, நல்ல ஒரு தரம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்ததுன்னா அவங்களும் செலவு பண்ணுறதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. இன்னொன்று, இப்போ ஒரு ஜியோ நிறுவனத்துக்கு போகிறாங்க, ஷோரூம் போகிறாங்க அப்படின்னா அதில் அந்த வரக்கூடிய நபருக்கு ஒரு 4G தேவையில்லை அப்படின்னா அவங்களுக்கு 2Gயில் என்னென்ன சிம்மு, என்னென்ன நெட்வொர்க்கை அவங்க வாங்கி பயன்படுத்தினா அவங்களுடைய தேவைக்கு ஒரு உபயோகமாக இருக்கும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் தகவலையும் அவங்க கொடுத்தே ஆகணும். இது கண்டிப்பாக ஒரு அடிப்படையான விஷயம். எல்லா நெட்வொர்க்கு நிறுவனங்கள்லேயும் வந்தாகணும்னு நான் இந்த காணொலி மூலமாக நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அந்த தகவல் இல்லாமல் அடடா நமக்கு நம்ம நெட்வொர்க்குக்கு ஒரு புது வாடிக்கையாளர் வராரு, அவருக்கு நம்ம வந்து டச் ஃபோன் வாங்குங்க, 4G phone வாங்குங்க, அதில் ஒரு 7000, 6000, 7000 இல்லை 10,000, 15,000 இல்லை 20,000 வரைக்கும் போட்டு நீங்கள் வாங்குங்க, வாங்கிட்டு நீங்கள் போட்டு பயன்படுத்துங்க, ஆனால் நல்ல ஒரு சேவை இருக்கும் அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்குலாம் வந்து அவங்க மேலே திணிக்கக்கூடாது. இது வந்து எங்கன்னா கன்சியூமர் அவேர்னஸ் கோர்ட்டில் தயவுசெய்து இது மேலே வந்து இந்த விஷயத்தை நான் சொன்னதை பற்றி ஒரு குறிப்பெடுத்து அது மேலே நடவடிக்கை எடுங்க. ஏன்னா எந்த நெட்வொர்க்குக்காரனும் வந்து தேவையில்லாததை திணிச்சிடக்கூடாது, வியாபாரம் பண்ணிக்கூடாது, விற்பனை பண்ணிடக்கூடாது, விற்று அவங்க தலையில் கட்டிடக்கூடாது. அப்படி தலையில் கட்டிட்டான் அப்படின்னா பெரிய சிக்கலாயிரும். ஏன்னா இப்போ நீங்கள் லேப்டாப்பே எடுத்துட்டிங்கன்னா லேப்டாப் வச்சுக்கலாம், லேப்டாப்பில் நீங்கள் சிம் கார்டு போட்டு நீங்கள் பயன்படுத்துங்க. லேப்டாப்பில் எவ்வளவோ இருக்குது. ஆனால் ஒரு அலைபேசி கைபேசி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்க பாக்கெட்டில் தான் வச்சுட்டு போவாங்க. பாக்கெட்டில் எல்லாம் அவங்களுக்கு எங்கே தோணுதோ அதில் கையிலேயே எடுக்க கூட ஒரு பெண்கள்னால் பர்ஸில் ஒரு பையில் போட்டு எடுத்துகிட்டு போவாங்க. சுருக்கு பையன்லாம் சொன்னால் அந்த மாதிரியான பைகளில் எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் இந்த டச்சு ஃபோனை அவங்க எப்படி எடுத்துகிட்டு போவாங்க? எடுத்து அந்த டச்சு ஃபோனை யூஸ் பண்ணலாம், இந்த மாதிரியான ஒரு டச்சு ஃபோனை யூஸ் பண்ணலாம் அப்படின்னா இந்த டிஸ்பிளே பாருங்கள், இந்த டிஸ்பிளே எங்கேயாவது ஒரு இடத்துல உடையும், கீழே விழும், உடையும். இன்னொன்று நம்ம ஒரு விவசாயம் பண்ணிவிட்டு கையில் சேறு மண் தண்ணியோடு வந்து இப்படி இப்படின்னு தேய்ச்சோம்னா அந்த டிஸ்பிளே இது போகும், ஸ்க்ரீன் கார்டு போகும். இன்னொன்று மொபைலில் இதுக்குள்ளே தண்ணி புகுரும். புகுந்து என்ன பண்ணணும்னா எல்லாம் ஸ்க்ராட்ச் பண்ணி டிஸ்பிளே நான் இது பண்ணி இவ்வளோ பிரச்சனைகள் என்ன ஆகுதுன்னா அந்த அறியாமையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏற்படுது. இதை என்ன பண்ணுறதுன்னா ஆய்வு செய்கிறதில்ல அந்த நெட்வொர்க்குக்காரங்க, அந்த நெட்வொர்க்குக்காரங்க வச்சுருக்க ஷோரூம்காரங்க எதையுமே வந்து யோசிக்காமல் என்ன பண்ணுறாங்கன்னா தலையில் சும்மா சும்மா கட்டி விட்டுறாங்க. இப்போ ஒரு படித்து வரான், இல்லை ஒரு இளவட்டு பையனாக இருக்கிறான், அவனுக்கு மொபைல் நோட்ட தெரியுது, அவனால் நான் மொபைலை பத்திரமா வச்சுக்க முடியுது அப்படின்னா அவங்க அவனுடைய போக்கில் விட்டுறலாம். ஏன்னா வயசானவங்களுக்கு அவங்க நம்ம மாதிரியான ஆளுங்க சொல்லி புரிய வைக்கலாம், அவங்களுக்கு ஒரு சேவை மாதிரி இது பண்ணலாம் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு யார் சொல்லி புரிய வைப்பாங்க? நம்ம இந்திய அரசியலமைப்பு தான் நடவடிக்கை எடுத்தாகணும். நம்ம நீதித்துறை தான் இது மேலே வந்து கராராக இவனுங்களுடைய கழுத்தில் பிடிச்சி நசுக்கி ஒரு சரியான ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு அதிக சதவீதம், நல்ல ஒரு தரமான சதவீதத்தில் நம்ம சேவைகளை அவங்களுக்கு வழங்கணும். அப்படி இல்லாமல் போச்சுன்னா தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து கொண்டே தான் இருக்கும். இப்போ நான் சொன்ன அந்த விஷயத்தை இந்த நம்மளுடைய இந்திய அரசாங்கம் என்னுடைய இந்த காணொலியில் சொல்லியிருக்கிறத பரிசீலனை பண்ணி நல்ல ஒரு சேவையினுடைய தரத்தை மேம்படுத்தணும்னு இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். இந்த காணொலி கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும், குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். அப்போ என்ன பண்ணுங்கன்னா, தயவு செய்து இதை சொல்லி என்னுடைய காணொலியை பார்க்க வைங்க, பொறுமையாக பார்க்க வைங்க. ஏறக்குறைய அரை மணி நேரம் கிட்ட வந்துருச்சு இந்த காணொலி. அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க சொல்லுங்கள். ஒரு 5 நிமிஷம் இன்றைக்கி பார்க்க சொல்லுங்கள், அப்புறம் அடுத்த நாள் ஒரு 5 நிமிஷம் பார்க்க சொல்லுங்கள், அதுக்கு அடுத்த நாள் ஒரு 5 நிமிஷம், இப்படியே வந்து ஒரு 4 நாள் பார்த்தோம்னா அவங்க எதிர்காலத்தில் சமூகத்துக்குள்ளார வரும்போது, தொழில்நுட்ப வளர்ச்சிக்கான சமூகத்துக்குள்ளார வரும்போது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அதனால் நீங்கள் மறக்காமல் இது குழந்தைங்களுக்கு, சிறுவர்களுக்கு பார்க்க வைங்க. பார்க்க வச்சுட்டு நல்லா ஒரு தெளிவை ஏற்படுத்திக்க சொல்லுங்கள். ஏன்னா தெளிவுங்கிறது தான் இன்றைக்கி முக்கியம். இதே மாதிரி இன்னும் பல நன்மைகள், நல்ல விஷயங்கள் இருக்கக்கூடிய காணொலியில் நான் அடுத்தடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை அனுப்பி உங்களுடைய சொந்த உறவினர், அக்கம் பக்கத்தினர், அப்புறம் தாய் தந்தையர், இன்னும் பல உற்றார் உறவினர்கள் யாருனாலும் இந்த மாதிரியான காணொலியில் பார்க்க சொல்லுங்கள். சப்ஸ்கிரைபராக ஆகிக்க சொல்லுங்கள். சப்ஸ்கிரைபராக ஆகிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு என்ன சொல்கிறதுன்னா, எங்கேயும் ஏமாறாத ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக விளங்க வரும், புரிய வரும். அப்புறம் நமக்கு என்ன ஆகும்னா, அடுத்த தலைமுறையினரை நம்ம ஒரு நன்முறையில் நம்ம என்ன பண்ணலாம்னா நல்வழிப்படுத்தலாம், அவங்களுக்கு வழிகாட்டுதல் செய்யலாம். நன்றி, வணக்கம்.